வணக்கம். V S ஜோதிடம். இந்த ஜோதிட சேனலில் மேச ராசி மாசி மாத ராசி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மேச ராசிக்காரர்களுக்கு மாசி மாதத்தில் கிரகங்கள் எத்தகையான பலன்களை தரப்போகிறது, கிரகங்களால் என்னென்ன பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பார்ப்பதற்கு முன்பதாக சந்திராஷ்டம தினங்கள். சந்திரன் ராசிக்கு எட்டாம் இடத்தில் அமரும் காலம் சந்திராஷ்டம தினங்கள். இந்த சந்திராஷ்டம தினங்களில் புதிதாக தொழில் தொடங்கக்கூடாது, வியாபாரங்களை ஆரம்பிக்கக்கூடாது, யாரிடமாவது வீணான வாக்குவாதங்களில் ஈடுபடக்கூடாது, வண்டி வாகனங்களில் மெல்லமாக செல்ல வேண்டும். கடன் கொடுப்பது பெறுவது, திடீர் ஊர் பிரயாணங்கள் பெரிதளவு வெற்றி கொடுக்க முடியாது என்பதனால் இந்த நாட்களில் இந்த சுப நிகழ்ச்சிகளையும் சுப காரியங்களையும் தள்ளி வைத்துவிட்டு அதற்கு பிறகு இரண்டே கால் நாட்கள் சந்திராஷ்டம தினங்கள் முடிந்தவுடன் ஆரம்பிப்பது நல்ல பலன்களை தரும். சரி, சந்திராஷ்டம தினங்களை பார்க்கலாம். வருகின்ற ஒன்பதாம் தேதி மூன்றாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாசி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி திங்கட்கிழமை காலை ஒன்பது மணி நாற்பத்தி ஒரு நிமிடங்களுக்கு விருச்சக ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்கள் ஆரம்பமாகும். சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக பதினொன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாசி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி புதன்கிழமை இரவு ஒன்பது மணி இருபத்தி மூன்று நிமிடங்களுக்கு தனுசு ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக இருக்கும். இம்மாதத்தில் கிரகங்கள் எந்தெந்த ராசிகளில் அமர்ந்து என்ன பலன்களை தரப்போகிறது என்பதை பார்க்கலாம். மேச ராசியான உங்களுக்கு உங்கள் ராசிக்கு மூன்றாம் ராசியில் குரு பகவான் வக்ரம் பெற்று அமர்ந்திருக்கிறார். முயற்சிகளில் தடையும், பெரிய தடைன்னு சொல்ல முடியாது, சிறு தடைகளும் வீணான அலைச்சலும் மன உளைச்சலும் சற்று அதிகமாகத்தான் இருக்கும்.
மூன்றாம் இடத்தில் நன்மைகளை செய்தாலும் நன்மைகளுக்கு சரிசமமாக கெடு பலன்களும் நடந்து கொண்டேதான் இருக்கும். ஆனால் குரு பகவான் உங்களுக்கு இருக்குமிடம் பாதகமாக இருந்தாலும் பார்க்கின்ற பார்வை மிக பலமாக இருப்பதினால் பெரிய பாதகம் என்று சொல்லிவிட முடியாது. இருந்தாலும் ஸ்தான பலன் ஒன்று இருக்கும். கிரகங்கள் எந்த ராசிகளில் அமருதோ அந்த ராசியினுடைய பலன்களை முதல் தரமாக தர ஆரம்பித்துவிடும். அந்த வகையில் மூன்றாம் இடத்தில் இருப்பது முயற்சிகளில் தடை, குடும்பத்தில் சிறு பிரச்சனை, வாக்குவாதங்களை தவிர்ப்பது உத்தமம். அடுத்ததாக கேது பகவான் ராசிக்கு ஐந்தில் இருப்பது பிள்ளைகளால் சில நேரங்களில் மன சஞ்சலம் ஏற்படும், பெரிய பாதகம் சொல்லிவிட முடியாது. மேசராசியான உங்களுக்கு செவ்வாய் பகவான் இந்த மாதத்தில் உங்கள் ராசி அதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உச்சம் பெற்று மகர ராசியில் பத்தாம் இடத்தில் இருக்கிறார். தொழிலில் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்லும். திடீர் தனலாபங்களும் திடீர் அதிர்ஷ்டங்களும் கிடைக்கக்கூடிய மாதமாக செவ்வாயால் கிடைக்கும். காரணம், ராசி அதிபதி ஆட்சி உச்சம் பெறும் காலங்களில் ஸ்தான பலத்தை பார்த்தால் லாபங்கள் அதிகரிக்கும், நஷ்டங்களும் கஷ்டங்களும் விலகும். உங்களுடைய முயற்சிகளில் எளிய முறையில் வெற்றி பெற உங்களுக்கு வழி கிடைக்கும். இந்த மாதத்தில் சுக்கிரன், சூரியன், புதன், ராகு நான்கு கிரகங்களும் பதினோராம் இடத்தில் பதினோராம் இடத்தில் நான்கு கிரகங்களும் அமரும் காலம் அரசாங்கத்தால் நன்மை, எதிர்பாராத லாபங்கள், இவ்வளவு நாளாக தடையாக இருந்த எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் தடைகள் விலகும், நற்பலன்கள் அதிகரிக்கும். மனம் சந்தோஷம் அடைகின்ற அளவிற்கு ஏதாவது ஒன்று நடந்து உங்களுடைய வாழ்க்கையை திருப்பு முனையாக மாற்றும். பதினோராம் இடத்தில் ஒரு கிரகம் இருந்தாலே லாபங்களுக்கு குறைவிருக்காது. பொருள் சேர்க்க, வண்டி வாகனம் வாங்குதல், இல்லை பழையதை நீங்கள் கொடுத்துட்டு புதிய பொருட்களை வாங்குவதற்குண்டான வழிகள் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை அதிக அதிகரிக்கும். நண்பர்களும் உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய காலகட்டம்தான் பதினோராம் இடத்தில் கிரகங்கள் அமரும் காலம். அது மட்டுமல்ல, ராகு பகவானுடன் கிரகங்கள் சேர்ந்திருப்பதினால் மறைமுக வருமானங்களும் வரலாம் ஒரு சிலருக்கு.
அதற்கு ஜாதகத்தில் நடப்பு தசா உங்களுக்கு மிகவும் உதவியாக இருந்தால் மறைமுக வருமானங்கள் கட்டாயமாக கிடைக்கும். எல்லா மேசராசிக்காரர்களுக்கும் ஒரே தசாவாக இருக்காது இல்லையா? தசாக்கள் மாறுபடும். ஒரு சிலருக்கு நன்மை, இன்னும் சிலருக்கு அதிக நன்மை, இன்னும் சிலருக்கு திடீர் தனலாபங்கள் கிடைக்கும். அடுத்ததாக சனி பகவானை பொறுத்தவரையில் விரயச்சனியில் இருப்பதினால் விரயங்கள் தவிர்க்க முடியாது. திடீர் உங்களுக்கு செலவுகள் இருக்கும். அது வண்டி வாகனமாக இருக்கலாம், குடும்பத்தில் இருக்கலாம், ஏதாவது ஒன்று மூலிமா திடீர் செலவுகளும் திடீர் பண விரயங்களும் ஏற்படும். ஆகையால் மேசராசியான உங்களுக்கு தடைகள் விலகி நற்பலன்கள் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய கிரக அமைப்புகள். ஜாதகத்தில் தசா சரியில்லாமல் இருந்தால் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் முருகப்பெருமானை வணங்கி வருவது. உங்களுக்கு எந்த தடைகளாக இருந்தாலும் எந்த தடங்கல்களாக இருந்தாலும் செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமானை தரிசனம் செய்து மனமுருகி வேண்டி வந்தால் தடைகள் மொத்தம் விலகி நற்பலன்களாகவே இருக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.